Casual blazers பார்த்துட்டு இருக்கோம். பிளேசர்ஸோட பிரைஸ் வந்து தௌசண்ட் டூ நைன்டி ஃபைவ். இது வந்து ரொம்ப ஷாக்கிங்கான பிரைஸ். இந்த பிரைஸ்க்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டிச்சிங் எல்லாம் பக்காவா இருக்கும். உள்ள பாருங்க, லைனிங் மெட்டீரியல். கலர்ஸ் வந்து twenty colours available. T shirts available ஆஃபர்ல இருக்கு. டி ஷர்ட்ஸ் பாத்தீங்கன்னா combo offer three piece six hundred இருக்கு.
Full and full guarantee item. Piece பாருங்க, each and every piece different different design இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன் இருக்கும். ஒரு ஒரு பீஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன் இருக்கும்.
பார்ட்டி வேர்ல டி ஷர்ட்ஸ் பாக்குறீங்க. பார்ட்டி வேர் டி ஷர்ட்ஸ் வந்து நிறைய டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் இருக்கு. இதுல பாருங்க, இந்த மெட்டீரியல் கொஞ்சம் பாருங்க.
எல்லாம் excellent stuff, all imported fabric, imported fabric,
five hundred price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் கூட இருக்கு டி ஷர்ட்ஸ்ல நம்ம கிட்ட.
full and full all. ஒரு நல்ல டிஷர்ட் வாங்கினா நேரம் எங்க வந்துருங்க. உங்களுக்கு பிராண்டட்ல கூட இந்த ஃபேப்ரிக் எல்லாம் கிடைக்காது, இந்த ஃபினிஷிங் கிடைக்காது.
பேண்ட் செக்ஷன்லயே ஆஃபர் கொடுத்துருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா jeans pants and cotton pants ரெண்டுமே வந்து உங்களுக்கு த்ரீ பீஸ் வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓப்பன் க்ளோஸ் பண்ணிட்டு ஆ
Three piece for just rupees thousand seven hundred only.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா புரசைவாக்கத்துல பாத்தீங்கன்னா Kamal Fashion World அங்கதான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட லொகேஷன் எப்படி வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா புரசைவாக்கத்துல சரவணா ஸ்டோர் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா மூக்காத்தால் ஸ்ட்ரீட் இருக்கும். அந்த மூக்காத்தால் ஸ்ட்ரீட்டுக்கு வந்தீங்கன்னா இந்த ஷாப் வந்து ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சிடலாம். இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் வந்து நான் கொடுத்துறேன். இல்ல அப்படின்னா நீங்க கூகுள் மேப்ல போயிட்டு Kamal Fashion World அப்படின்னு போட்டாவே போதும், டைரக்டா இங்க வந்து நீங்க வந்துடலாம். இது பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஒரு ஃபேமிலி ஷோரூம் அப்படின்னு சொல்லலாம். மென்ஸ், உமன்ஸ், கிட்ஸுக்கு பாத்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸும் இங்க உங்களுக்கு ஒரே கடையில கிடைக்கும். நீங்க ஃபேமிலியா வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோர் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு லேடிஸ் செக்ஷனு. அப்படியே நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தீங்கன்னா லேடிஸோட பார்ட்டி வேர் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கும். செகண்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா கிட்ஸ், ஸோ பாய்ஸ் கேர்ள்ஸ்க்கு எல்லா வெரைட்டிஸுமே நீங்க செகண்ட் ஃப்ளோர்ல பார்த்தலாம். தேர்ட் ஃப்ளோருக்கு வந்தீங்கன்னா full and full men's wear. இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் எப்பயுமே காம்போ ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கும். ஆஃபர்ஸ் வந்து கண்டிப்பா இங்க உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மென்ஸ் செக்ஷன் பார்க்க போறோம். மென்ஸ்ல என்னென்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு காலர் டிஷர்ட்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப பிரீமியமா இருக்கு. அது வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. மூணு டிஷர்ட் பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அண்ட் ஃபேண்ட் பாத்தீங்கன்னா மூணு வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்க்கு நீங்க எடுத்துக்கலாம். காட்டன் ஜீன்ஸ் இந்த மாதிரி நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம லினன் ஷர்ட்ஸ் இப்போ இந்த சம்மருக்கு பாத்தீங்கன்னா அந்த ஷர்ட்ஸ் ரொம்ப டிமாண்டு. நீங்க வெளியே போனீங்கன்னா கண்டிப்பா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேல தான் இருக்கும். பட் இங்க பாத்தீங்கன்னா செவன் நைன்டி ஃபைவ்ல இருந்து நம்மளுக்கு லினன் ஷர்ட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கும். அது மட்டும் இல்லாம பிளேசர்ஸ் வந்து இங்க அன்பிலீவபிள் இதுல கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் தௌசண்ட் டூ நைன்டி ஃபைவ்க்கு பிளேசர்ஸ் வந்து நம்மளுக்கு இங்க கிடைக்கும். கலர்ஸ் நிறைய இருக்கும். அது வந்து நம்ம லாஸ்ட் இதுல வீடியோ பண்ணியிருந்தோம், சம்மர் ரெஸ்பான்ஸ். ஸோ அதே ஆஃபர் வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் தௌசண்ட் டூ நைன்டி ஃபைவ்க்கு பார்த்தீங்கன்னா பிளேசர் ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிடலாம். இப்போ வீடியோல போயிட்டு நம்ம மென் செக்ஷன்ல இன்னும் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்கு, கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்கு எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம்.
மென் செக்ஷன்ல இருக்கும். மென் செக்ஷன்ல என்ன பாக்குறோம்னா வந்து ஆஃபர் ஷர்ட்ஸ். இப்போ இது பிரசன்ட் மார்க்கெட் வேல்யூ பாத்தீங்கன்னா ஒரு ஷர்ட் வந்து சிக்ஸ் நைன்டி ஃபைவ் வருது. இங்க நம்ம ஷாப்ல என்ன இது வேல்யூனா ரெண்டு பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். More than thirty colours available. இங்க இங்க பாருங்க, உங்களுக்கே தெரியும், பிளைன் இருக்கு, பிரிண்டடு, இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன்ஸ் நிறைய பேட்டர்ன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஆஃபர் வந்து டூ பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்.
Market value six ninety five கொடுக்கறது நம்ம ஷாப்ல மட்டும் டூ பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். சைசஸ் வந்து thirty six to forty four available. Next இப்போ நம்ம என்ன பார்க்கணும்னா பார்ட்டி வேர் சாட்டின் ஷர்ட்ஸ் பார்க்குறோம். பார்ட்டி வேர் ஷர்ட்ஸ் பாத்தீங்கன்னா market value eight ninety five தான் கிடைக்கும். எங்கேயுமே வந்து நம்ம கடையில கொடுக்குற ரேட் கொடுக்க மாட்டாங்க. நம்ம கடையில என்ன ஆஃபர் ரேட் பாத்தீங்கன்னா த்ரீ நைன்டி ஃபைவ் தான். நிறைய கலர்ஸ், எல்லா ஷாப்ல வந்து உங்களுக்கு கலர்ஸ் அவ்வளவா கிடைக்காது.
Just for three ninety five யாருமே தர முடியாது இந்த ஷர்ட் உங்களுக்கு. Super hit quality, more than twenty colours available, twenty colours available. மார்க்கெட்ல இருந்து eight ninety five nine ninety five கம்மி யாருமே தர முடியாது இந்த satin shirt. Hundred percent satin quality, satin நல்லா guaranteed, wash guarantee, colour guarantee எல்லாமே. More than twenty thirty colours available. Just for again rate சொல்றோம் three ninety five only, rupees three ninety five யாருமே தர முடியாது. More than twenty thirty colours available. Size thirty six to forty six, full sleeve satin shirts, party wear, full and full party wear. Blazer கீழே போடுறதுக்கு, ஃபார்மல் பேண்ட், கேஷுவல் பேண்ட் எல்லாத்துலயும் யூஸ் பண்ணலாம். Three ninety five only, hundred percent satin, three ninety five. Actual market value eight ninety five, nine ninety five. உங்களுக்கு வந்து three ninety five, twenty colours available. Wash guarantee,
Next இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா மென்ஸ் வேர்ல வந்து டி ஷர்ட்ஸ் அவைலபிள் ஆஃபர்ல இருக்கு. டி ஷர்ட்ஸ் பாத்தீங்கன்னா combo offer three piece six hundred இருக்கு. சைசஸ் வந்து எஸ் டூ ஃபைவ் எக்ஸ்எல் இருக்கு. நிறைய ஷாப்ஸ்ல வந்து ஃபைவ் எக்ஸ்எல், அதாவது மேக்ஸிமம் சைஸ் கிடைக்காது. நம்ம ஷாப்ல வந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. கலர்ஸ் வந்து நிறைய இருக்கு. வெறும் ஆஃபர் வந்து combo offer three piece six hundred only.
full and full guarantee item. Piece பாருங்க, each and every piece different different design இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன் இருக்கும். ஒரு ஒரு பீஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன் இருக்கும். எல்லாமே கேரண்டட் கேரண்டட் எல்லாம் ஃப்ரெஷ் ஐட்டம். எக்ஸ் திருப்பூர் எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ்ல கிடையாது, எல்லாமே ஃப்ரெஷ் ஐட்டம் ஃப்ரம் பாம்பே. எல்லாம் Bombay item, fresh stock, fresh stock. Every week new designs வரும், எவ்ரி வீக் நியூ டிசைன்ஸ் வரும். Three piece six hundred, size S to five X L, எஸ்ல இருந்து five X L sizes, three piece six hundred, hundred percent guaranteed item. ஏதாவது வாஷ்க்கு அப்புறமா ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா நீங்க திருப்பி எடுத்துன்னு வரலாம். ரிட்டர்ன் கேரண்டி, கலர் கேரண்டி எல்லாமே guaranteed item. T shirt size shape எல்லாம் இப்படியே இன்டாக்டா இருக்கும். Three piece six hundred, super hit. Every week new designs வரும். Size S to six X L, S to six X L, three piece six hundred.
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ரவுண்ட் நெக் டிஷர்ட் பார்த்தோம். இப்போ வந்து காலர் டிஷர்ட் பாக்குறோம். இதே வந்து இது என்ன ஆஃபர் பாத்தீங்கன்னா டூ பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு கொடுக்குறோம். சைசஸ் அவைலபிள் வந்து எஸ் டூ த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. நல்ல க- நிறைய கலர்ஸ் இருக்கு, பேட்டர்ன்ஸ் நிறைய இருக்கு, கேரண்டி இருக்கு இந்த டிஷர்ட்ஸ்க்கு. Offer T-shirts only for two piece five hundred.
ரெண்டு குவாலிட்டி இருக்கும், போத் ஜெர்சி அண்ட் காட்டன். பாருங்க, இதுல cotton quality super hit item. இது jersey items. S to three X L, hundred percent guaranteed item, hundred percent guaranteed item. Fabric, wash care எல்லாமே கேரண்டி. டிசைன்ஸ் நிறைய வரும், டிசைன்ஸ் நிறைய வரும். Full and full designs available. Two piece just for five hundred, ரெண்டு ஐநூறு ரூபாய். Full guaranteed item. Fabric பாருங்க, நீங்க ஜூம் பண்ணி பாருங்க. Excellent fabric, super hit fabric, hundred percent cotton and jersey item ரெண்டுமே இருக்கு. டூ பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட், ரெண்டு ஐநூறு ரூபாயில யாருமே தர முடியாது. Super hit summer offer. Colours பாருங்க, நிறைய இருக்கு. எல்லாம் two piece five hundred, two piece five hundred. Size S to six X L, S to three X L, எஸ்ல இருந்து three X L, two piece five hundred. Excellent varieties எல்லாமே. All new stock, new stock available.
Two piece five hundred, full and full guaranteed item, all fresh stock. Two piece five hundred, size S to three X L.
பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்ட்டி வேர்ல டிஷர்ட்ஸ் பாக்குறீங்க. பார்ட்டி வேர் டிஷர்ட்ஸ் வந்து நிறைய டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் இருக்கு. இதுல பாருங்க, இந்த மெட்டீரியல் கொஞ்சம் பாருங்க.
All excellent stuff, all imported fabric, imported fabric,
five hundred price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் கூட இருக்கு டிஷர்ட்ஸ்ல நம்ம கிட்ட.
full and full all. ஒரு நல்ல டிஷர்ட் வாங்கணும் நேரம் எங்க வந்துருங்க. உங்களுக்கு பிராண்டட்ல கூட இந்த ஃபேப்ரிக் எல்லாம் கிடைக்காது, இந்த ஃபினிஷிங் கிடைக்காது. All imported stuff, each and every piece டிஃப்ரெண்டா இருக்கும். பாருங்க ஃபேப்ரிக் பாருங்க, எப்படி ஃபீல் வேற லெவல் இருக்கும். இதெல்லாம் all new varieties, new varieties, every week new varieties வரும். ஃபேப்ரிக் ஃபீல் பாருங்க, நிறைய varieties, each and every piece டிஃப்ரெண்டா இருக்கும். All fine fabric, super fine, super quality பாருங்க, ரிச்னஸ் பாருங்க ஃபேப்ரிக்ல. எக்ஸலண்ட் வெரைட்டிஸ் எல்லாமே six hundred to thousand two hundred, thousand three hundred, thousand five hundred வரைக்கும் இருக்கு. எவ்ரி வீக் நியூ டிசைன்ஸ் வரும். Each and every T-shirt different different patterns இருக்கும் உங்களுக்கு. All imported stuffs, fabric guarantee. Trial room இருக்கு, ட்ரையல் பண்ணி வேர் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ வந்து நம்ம கேஷுவல் பிளேசர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். பிளேசர்ஸோட பிரைஸ் வந்து தௌசண்ட் டூ நைன்டி ஃபைவ். இது வந்து ரொம்ப ஷாக்கிங்கான பிரைஸ். இந்த பிரைஸ்க்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டிச்சிங் எல்லாம் பக்காவா இருக்கும். உள்ள பாருங்க, லைனிங் மெட்டீரியல். கலர்ஸ் வந்து டுவெண்ட்டி கலர்ஸ் அவைலபிள். கலர்ஸ் நம்ம கிட்ட எல்லா எல்லா ஐட்டமே பாத்தீங்கன்னா வந்து கலர்ஸ் எல்லாமே கிடைக்கும். சில ஷாப்ல வந்து லிமிடெட் கலர்ஸ் வச்சிருப்பாங்க, ஸ்டாக்ஸும் லிமிடெடா இருக்கும். இங்க வந்து unlimited stocks plus unlimited colours இருக்கு. பிரைஸ் வந்து thousand two ninety five.
Thousand two ninety five only. மார்க்கெட்ல stitching cost two thousand five hundred, three thousand rupees வாங்குறாங்க. எங்களுக்கு தௌசண்ட் டூ நைன்டி ஃபைவ்ல readymade blazer, readymade blazer, full and full party wear blazer, marriage function, birthday function, festivals எல்லாம் போடலாம் நீங்க. Hundred percent good quality casual and formal blazers ரெண்டுமே வந்து thousand two ninety five, one two nine five. திருப்பி ரேட் நோட் பண்ணுங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க. Thousand two ninety five, twenty colours available. Size M to five X L, medium இருந்து five X L, M L X L, double X L, three four five X L. Thousand two ninety five only, யாருமே தர முடியாது. One two nine five, screenshot எடுத்துங்க. Formal and casual blazers.
இப்போ வந்து வெட்டிங் பிளேசர்ஸ் பாத்துட்டு இருக்கோம். ஃபைவ் பீசஸ் செட் பாக்குறீங்க. ஃபைவ் பீசஸ் செட் வந்து மார்க்கெட் வேல்யூ வெளியே பாத்தீங்கன்னா டென் தௌசண்ட் இல்லாம நீங்க வாங்க முடியாது. நம்ம ஷாப்ல வந்து டூ தௌசண்ட் நைன் நைன்டி ஃபைவ்ல இருந்து கிடைக்குது. நல்லா கவனிச்சுக்கோங்க, டூ தௌசண்ட் நைன் நைன்டி ஃபைவ்ல இருந்தே கிடைக்குது. ஃபினிஷிங் சூப்பரா இருக்கும். எல்லா கலர்ஸ் இருக்கு. Five pieces set, five pieces set.
Each and every waist பிளேசர்ல waist coat style separate இருக்கும். ஃபுல் ஒர்க் பண்ணுது பாருங்க. இதுல உள்ள jacquard waist coat, jacquard waist coat. Each and every piece waist coat style, blazer style எல்லாமே டிஃபரன்ஸ் இருக்கும். டை டிஃபரெண்ட் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். இது fabric different, jacquard fabric. More than twenty colours available. Five piece two thousand nine ninety ஃபைவ்லேருந்து ஆன்வர்ட்ஸ் டூ டபுள் நைன் ஃபைவ். இது கூட நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க. இந்த ரேட் எங்கேயுமே கிடைக்காது. டூ நைன் நைன் ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, up to six thousand, seven thousand போகுது. எல்லாம் மார்க்கெட்ல இருந்து fifteen thousand, twenty thousand rate எல்லாமே ஒர்க் பிளேசர்ஸ். எங்ககிட்ட டூ நைன் நைன் ஃபைவ்லேருந்து starting. Size thirty six to forty six, thirty six to forty six size. More than twenty colours available. Each சைஸ்ல twenty colours, different different patterns available.
ஷர்ட்ஸ், டி ஷர்ட்ஸ் அந்த ஆஃபர் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்து பேண்ட் செக்ஷன்ல இருக்கும். பேண்ட் செக்ஷன்லயே ஆஃபர் கொடுத்துருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா jeans pants and cotton pants ரெண்டுமே வந்து உங்களுக்கு த்ரீ பீஸ் வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸ்ட்ரெச் பண்ணு, ஓப்பன் க்ளோஸ் பண்ணிட்டு ஆ
Three piece for just rupees thousand seven hundred only.
open close Karo.
பாருங்க, ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்கும். பேண்ட் ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி இருக்காது. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க, உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். Three pants thousand seven hundred. Formal இது காட்டன்லயும் இருக்கு, ஜீன்ஸ்லயும் இருக்கு. Three pants just thousand seven hundred only.
Full and full heavy quality pure cotton stretchable fabric, size twenty eight to forty six. Twenty எயிட்ல இருந்து ஃபார்ட்டி சிக்ஸ் யாருமே தர முடியாது. Three pants thousand seven hundred. Cotton pants plus jeans pant எல்லாமே stretchable fabric, fabric guarantee, fitting guarantee. நீங்க நேரா வந்து ட்ரையல் பண்ணி எடுத்துடலாம். Three piece thousand seven hundred, மூணு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் யாருமே தர முடியாது. ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில மூணு பேண்ட்டு யாருமே தர முடியாது. ஸ்ட்ரெச் பண்ணலாம்.
Men's formal pants பார்த்துட்டு இருக்கோம். இதுல ஆஃபர் வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் நம்ம கடையில. வெளியே நீங்க பாத்தீங்கன்னா எயிட் நைன்டி ஃபைவ் அந்த மாதிரி பிரைஸ்ல தான் கிடைக்கும். ஆனா நாங்க வந்து ஷாப்ல டைரக்டா வரவங்களுக்கு வந்து ஃபோர் நைன்டி ஃபைவ் கொடுத்துட்டு இருந்தோம். இன்னும் உங்களுக்கு ஆன்லைன் ஆஃபர் வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கொடுக்குறோம். ஆன்லைன் இந்த வீடியோ பார்த்துட்டு வர கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் special offer four forty five only each pant. பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு. மோர் தென் டுவெண்ட்டி கலர்ஸ் இருக்கு. சைசஸ் பாத்தீங்கன்னா
Twenty eight to forty six size பாருங்க, ஃபினிஷிங் பாருங்க, உள்ள பேண்ட் உள்ள ஃபினிஷிங் பாருங்க. ஒரு நார்மல் பேண்ட் ஸ்டிச்சிங் பண்ணா சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் வாங்குறாங்க. Full and full readymade finishing, four forty five only. Four forty ஃபைவ்ல more than fifty colours available. Size வந்து twenty eight to forty six, twenty eight to forty six. Good quality formal pant. Rate note பண்ணுங்க, திருப்பி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க. ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ், நானூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய், யாருமே தர முடியாது. ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்ல more than fifty colours available. Size twenty eight to forty six, twenty eight to forty six, four forty five rupees. Gifting purpose, ஒர்க்கர்ஸ்க்கு gift பண்ணோம், ஃபார்மல் யூஸ், ஆஃபீஸ் யூஸ்க்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். Four forty five, four forty five.
இப்ப வந்து வெட்டிங் கலெக்ஷன்ஸ்ல வந்து ஷெர்வானி செட் பாத்துட்டு இருக்கோம். ஷெர்வானி செட் வந்து இங்க சைசஸ் வந்து thirty six to forty four அவைலபிளா இருக்கு. பிரைசஸ் பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப ஷாக்கிங்கான பிரைஸ் தான். நைன் நைன்டி ஃபைவ்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது நமக்கு. நீங்க வெளிய ஷாப்லாம் போனீங்கன்னா வந்து டூ தௌசண்ட் இல்லாம நீங்க இதுல பார்க்கவே முடியாது. நம்ம ஷாப்ல வந்து double nine five nine ninety ஃபைவ்ல இருந்து ஸ்டார்டிங் பிரைசஸ். ஒரு ஒரு பேட்டர்னும் பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். ரிப்பீட்டட் கிடையாது, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், மெட்டீரியல் அண்ட் கலர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும் நம்ம கிட்ட. பிரைசஸ் வந்து நைன் நைன்டி ஃபைவ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. வெட்டிங் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். ஷெர்வானி செட்ஸ் நைன் நைன் ஃபைவ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்க பாருங்க, வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. கலர்ஸ் பாருங்க. உங்களுக்கு உங்களோட சாரீஸ்க்கு மேட்ச் பண்ணி எடுத்துட்டு போறவங்கலாம் வந்து இந்த மாதிரி நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு செட் ஆகுற மாதிரி இருக்கீங்க. மென்ஸ் கேஷுவல் ஷர்ட்ஸ் பாத்துட்டு இருக்கோம். இது வந்து ட்ரெண்டிங் இப்போதைக்கு. பாப்கார்ன் ஷர்ட்ஸ் வந்து ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிட்டு வருது. இது என்ன ரேட் நம்ம கடையில குடுக்குறோம்னா ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு கொடுக்குறோம். வெளியெல்லாம் வந்து செவன் ஹண்ட்ரட் இல்லாம பர்ச்சேஸ் பண்ண முடியாது. இங்க வந்து ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். பாருங்க, நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு. கலர் காம்பினேஷன்ஸோட நிறைய வச்சிருக்கோம் நம்ம ஷாப்ல. உங்களுக்கு சாம்பிளுக்கு கொஞ்சம் பீசஸ் காட்டுறேன். சைசஸ் வந்து எஸ்ல இருந்து என்ன ஷாக்கிங்னா சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் கிடைக்குதுங்க. சைஸ் வந்து எஸ்ல இருந்து six X L just for rupees four ninety five.
Popcorn shirts, trending shirts வந்து நம்ம ஷாப்ல கமல் ஃபேஷன் வேர்ல்ட்ல தேர்ட் ஃப்ளோர்ல வச்சிருக்கோம். Four ninety five only. பாருங்க, வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. Popcorn shirts just for rupees four ninety five. என்ன பாக்குறோம்னா லினன் ஷர்ட்ஸ். சம்மர் வேருக்கு வந்து லினன் ஷர்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து விரும்பி வருவாங்க. லினன் ஷர்ட்ஸ் என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தோம்னா செவன் நைன்டி ஃபைவ்க்கு கொடுக்குறோம். லினன் ஷர்ட்ஸ் ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து seven ninety five, seven ninety five to thousand thousand above இருக்கு. நிறைய கலர்ஸ் இருக்கு. கலர்ஸ் பாத்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் வச்சிருக்கோம் நாங்க. இது சாம்பிளுக்கு கொஞ்சம் பீசஸ் காட்டிட்டு இருக்கேன். லினன் ஷர்ட்ஸ் வந்து செவன் நைன்டி ஃபைவ். சைசஸ் வந்து எம்ல இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. பாருங்க, லினன் ஷர்ட்ஸ்ல இவ்ளோ கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு நம்ம கிட்ட. குவாலிட்டி ஷர்ட் நல்லா இருக்கும் உங்களுக்கு சம்மர் வேர். அதர் ஷாப்ஸ்ல பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் இல்லாம நீங்க லினன் ஷர்ட்ஸ் வந்து வாங்க முடியாது. நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா offer price seven ninety five. அதே மாதிரி ஹாஃப் ஸ்லீவ்ஸும் இருக்கு, ஃபுல் ஸ்லீவ்ஸும் இருக்கு. லினன் ஷர்ட்ஸ்ல நிறைய colours available, more than fifty colours நம்ம கிட்ட இருக்கு. கமல் ஃபேஷன் வேர்ல்ட்ல நாங்க linen shirts offer price seven ninety five ஸ்டார்டிங்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். Half sleeves plus full sleeves.
நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இங்க வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. கடை பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய கடை, நிறைய ஸ்டாக் வச்சிருக்காங்க. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம். வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. என்ன வேணும் நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு ரிலேட்டடா என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ எல்லாமே உங்க இதுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்க அதுல இருந்து செலக்ட் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கு அழகா டெலிவரி பண்ணிடுவாங்க. இது வந்து கம்ப்ளீட்டா ஒரு ஃபேமிலி ஷோரூம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்க வந்து மென்ஸ், உமன்ஸ், கிட்ஸுக்கு தேவையான எல்லாமே நம்மளுக்கு இங்க கிடைக்கும். ஸோ நீங்க ஒரு ஃபேமிலியா வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். மெயினா என்னன்னா பட்ஜெட் பிரைஸ்ல கிடைக்கும். இங்க வந்து நம்மளுக்கு ஆஃபர்ஸ் எப்பயுமே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் இங்க ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கும். காம்போ ஆஃபர்ஸ் பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ புரசைவாக்கம் நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஷாப் வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாம். கண்டிப்பா நான் சொல்றேன், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியா இருக்கும். ஸோ பட்ஜெட்ல இருந்து உங்களுக்கு ப்ரீமியம் ரேஞ்சஸ் கூட இங்க நம்மளுக்கு அவைலபிளா இருக்கும். ஸோ கஸ்டமரோட நீடு என்னதோ அதுக்கேற்ற மாதிரி இங்க எல்லா வெரைட்டிஸுமே நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நீங்க விசிட் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. மத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.